அனைவருக்கும் வணக்கம். அதாவது சகோதரர் Reenukumar அப்படிங்கிறவரு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிரம்பி வழியும் ஆண்டு அப்படிங்கிற மாதிரி பேசி வர்றாரு. இவருடைய பேச்சுக்கள் உலக பிரகாரமானதா அல்லது மோட்டிவேஷனலா அப்படிங்கிற கேள்வியோடு இந்த சில காட்சிகளை நீங்க பார்க்க போறீங்க, பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த மாதமும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உனக்கு போதுமானதை அவர் கொடுப்பார், அதில் மிச்சமும் இருக்கும். The word that the Lord is giving. இந்த வருஷத்துக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை, இந்த ஆண்டு நிரம்பி வழிகிற ஒரு ஆண்டா இருக்கும்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சங்கீதம் 23வது அதிகாரங்கள்ல வச்சு இந்த ஆண்டு நிரம்பி வழியும் ஆண்டு அப்படிங்கிறாரு. டிசம்பர் மாசம் மீதி எடுக்கிற மாதம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் தன்னை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரை போல அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே ஒரு இப்படி வச்சுக்கிட்டு, இப்போ ஒண்ணு இல்ல, இந்த டூத் பிரஷ் இருக்கு, மூடி போட்டு இருக்கு, சரிங்களா? இந்த மூடி போட்டு இருந்தா இதை திறந்தீங்க அப்படின்னு சொன்னா அப்பயும் வராது. நம்ம லேசா புதுக்கணும், புதுக்குனா வெளியே வரும். வெளியே வந்தா பிரஷ்ல வச்சு விளக்கணும்னா விளக்கும். அதே மாதிரி நம்ம கிரியை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காரியங்களையும் காட்சிப்படுத்தி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்கிறார். இப்போ சங்கீதம் 23வது அதிகாரங்களை வச்சு என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது என்ன பாத்திரம் அப்படிங்கிறது தெரியல. அந்த வசனத்தை வைத்து உலகத்தினுடைய காரியங்கள், உலகத்தினுடைய பாடுகள், உபத்திரவங்கள், இப்படி பல காரியங்கள் இருக்கு இல்லையா? குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், இப்படி 15 விதமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அதை வைத்து சங்கீதக்காரனாகிய தாவீதை வைத்து உருட்டியிருக்கார். இன்னொரு என்னன்னு கேட்டீங்கன்னா, யோவான் எழுதிய சுவிசேஷம் 5வது அதிகாரங்களை சொல்லுகிறபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் முதல் அற்புதம் அஞ்சப்ப 2 மீனை வைத்து இது பண்ணார் இல்லையா? அதை வைத்து இன்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை வைத்து ஆண்டவர் இப்படி தருகிறார், அப்படி தருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இவர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா அல்லது கிறிஸ்துவ ஊழியரா? எங்கே ஆகிலும் அப்போஸ்தலர்கள் மற்றும் பல சீசர்கள், உடன் ஊழியர்கள், மூப்பர்கள் யாராகிலும் இப்படி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை கொடுத்தாங்களா? இல்லவே இல்லை. பாடுகள் வரும், உபத்திரவங்கள் வரும், பலவிதமான சோதனைகள் வரும். சோதனைகளை வந்தாலும் ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறவரா இருக்கிறார் அப்படின்னு தான் புதிய ஏற்பாடு முழுவதுமாக சொல்லப்படுகிறது. இவர்கள் என்னன்னா உலக பிரகாரமாக கொண்டு வராங்க, புரியுதுங்களா இல்லையா? இது எப்படிப்பட்ட காரியம்? இவர்கள் கிறிஸ்தவர் தானா அல்லது மோட்டிவேஷனல்ல மோட்டிவேஷனலுக்கு போயிடணும். தேவையின்றி கிறிஸ்துவ உபதேசத்தை செய்கிறேன், ஆண்டவர் நிரம்பி வழிகிற ஆண்டு ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு இல்லாத விசேஷங்களை சொல்லக்கூடாது. அதாவது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14:14 என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அவர்களோடு பேசியதும் இல்லை, அவர்கள் என்னிடத்தில் கற்றதும் இல்லை, அனைவரும் கபடத்தையும் இல்லாத விசேஷத்தையும் உங்களுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேதம் திட்டம் தெளிவாக எச்சரிக்கிறது. ஆண்டவர் சொல்லாத ஒரு விசேஷத்தை, இல்லாத ஒரு முறைமைகளை என்ன பண்றாங்க, கொண்டு வர்றாங்க. இதைத்தான் இவங்களை குறித்து சொல்லப்படுகிற இதுன்னா 2 பேர் 2வது 19வது வசனங்களை வாசித்தீங்க அப்படின்னா, இவர்களும் கேட்டுக்கு அடிமையா இருந்து என்ன பண்ணுங்க, சுவாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். முடிவு இலட்சியானது, முடிவு அழிவானதாக இருக்கிறது. ஆண்டவர் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார் என்றால் அந்த சொல்றதை விட்டு சொறையப்படுங்களாமா?
இப்போ மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6:24 வாசிங்க. இரண்டு எஜமான்களுக்கு ஒருவனாலும் ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவன் மற்றவனை சிநேகிப்பான், மற்றவனை அசட்டை பண்ணுவான். உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஒருவனாலும் ஊழியம் செய்ய முடியாது. அப்போ உலகத்தினுடைய பாடுகள், உபத்திரவங்கள், இப்படி பலவிதமான காரியங்களை வைத்து இந்த ஆண்டு இப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணிப்போடு ஒரு விசுவாச வார்த்தைகளை சொல்லுகிறேன் அப்படிங்கிற அடிப்படையில இல்லாத கதைகளை, இல்லாத உருட்டு பிரசங்கங்களையும் குருட்டு பிரசங்கங்களையும் எப்படி அங்கீகாரம் பண்ண முடியும்? இன்னும் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இந்த இதுல நீங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல பாக்குறீங்கன்னு வைங்களேன், இன்ஸ்டாகிராம்லயே இருக்கட்டும் அல்லது பேஸ்புக்லயா இருக்கட்டும், எல்லா வலைதளங்கள்லயும் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு இருப்பாங்க. அவங்க வந்து சில விஷயங்களை மேற்கோள் காட்டி, உலக பொருளை மேற்கோள் காட்டி, இப்படி கசச்சி எதிர்பட்டா அப்படி வரும், இப்படி வரும், இப்படி பல காரியங்களை சொல்லி வர்றாங்க. மோட்டிவேஷனலுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இவர்கள் கிறிஸ்துவ ஊழியர், கிறிஸ்துவை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விசேஷங்களை பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய காரியங்களிலும் எங்கேயும் பழைய ஏற்பாட்டில் இப்படி வாக்குத்தத்தம் சொன்னாங்களா? தீர்க்கதரிசிகள் ஏதாவது சொன்னாங்களா? எங்கேயாவது இருக்கா? மாதம் மாதம் வாக்குத்தத்தம் சொல்லு, மாதம் மாதம் வசனம் சொல்லு. அதாவது எதை வச்சு அவங்க மீன் பண்றாங்க தெரியுமா? சாத்தான் இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொல்றார், மனுஷன் அதாவது இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிடும் ஏ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்க அப்படிங்கும் போது மனுஷன் அப்பத்தின் மாத்திரம் அல்ல தேவனிடத்தில் புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படிங்கிறத வச்சு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு ஒரு மாடர்ன் இதை கொண்டு வராங்க, இல்லாத விசேஷத்தை கொண்டு வராங்க. பிபிலிக்கலா எங்கேயாகிலும் அப்போஸ்தலர்கள் பாடுபட்டார்கள், உபத்திரவப்பட்டாங்க, பலவிதமான சோதனைகளூடாக பயணித்தார்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு. உலக பாடுகள் நம்ம என்ன செய்யும்? பலவிதமான காரியங்கள் ஊடாக பயணித்த போதும் இதை வந்து அப்போ பேதுரு எங்கேயாவது இந்த ஆண்டு இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாரா? அடுத்த ஆண்டு அப்படி இருக்கும், மாதத்துல இப்படி இருக்கும் அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கிறதா? ஆண்டவர் என்ன சொன்னாரு? என்னிடத்தில் கற்றுக்கொண்ட உபதேசத்தை கை கொள்ளும்படி, பிறர் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். வாக்குத்தத்த கிளிசோசிய வேலையை பாருங்க, மோட்டிவேஷனலா பேசு அப்படின்னு எங்கேயாவது வேதவசனம் இருக்கிறதா? இருந்தா கூறுங்கள். இதுல வேற சொல்லிடுவாங்க குற்றச்சாட்டுறேன் அப்படின்ட்டு. குற்றச்சாட்டுலங்க, உள்ளதை சொல்றேன். எதுக்கு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றீங்க? இல்லாத விசேஷங்களை ஏன் கொண்டு வரீங்க? நாட்டில் பயங்கரங்கள் நடக்கின்றன, நாட்டில் அசம்பாவிதமான காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. டே 1ல, அதாவது 2026 டே 1, சரியா? டே 1ல ஆரம்பிச்சு அநேக காரியங்கள் ஒரு பதட்டமான சூழ்நிலைகள்ல இருக்கிற போது இருந்து கொண்டிருக்கிறது உலகம். இதுல வந்து ஆசீர்வதிப்பாரு, கூடைய நிரம்ப செய்வாரு, பாத்திரத்தை நிரம்ப செய்வார். எது எப்படி? உலக பிரகாரமானதா, ஆவிக்குரிய பிரகாரமானதா? பாத்திரம் நிரம்பி, அதாவது பாத்திரம் எது, எந்த பாத்திரம்? அப்ப உலகத்தினுடைய பாடுகள், உபத்திரவத்து பல காரியங்களை ஃபுல்ஃபில் பண்ணி நிரம்பும் ஆண்டு அப்படின்னு எங்க இருக்கு வசனம்? அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு இதை கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரியுதா இல்லையா? அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம், 6வது அதிகாரம், 7வது அதிகாரம், இந்த 3 அதிகாரத்தினுடைய உபதேசத்தை நாம ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும், சரியா? அதே போல ஆண்டவர் என்ன கிரியை செய்தாரு? இப்படிப்பட்ட சொன்னதை விட்டு சுரையப்படுகிறாங்களே. மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா போகணும்னா போ, இங்கேயே வர்றீங்க, இங்கேயே வந்துட்டு இல்லாத பொல்லாத அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஆண்டு கர்த்தர் சொல்லுகிறார். எந்த கர்த்தர் சொன்னாரு? உலக பாடுகளுக்கும் உலக காரியங்களுக்கும் அவரை இது பண்ணுவாரா, வைப்பாரா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பாடுகள், உபத்திரவங்கள், பல விதமான காரியங்கள் எல்லாம் வந்து ஒண்ணுமே பண்ணாது. இதனால ஒரு காரியம் இல்லை. இதை தப்பித்து போகிறதுக்கு பலவிதமான வழிகளையும் வாசல்களையும் தருவாரு. ஆனால் வசனத்தை ஒரு வசனத்தை வைத்து நிரம்ப பாத்திரத்தை நிரம்ப செய்வார் அப்படின்னு சொன்னா ஏற்புடைய காரியமா என்ன? அப்ப மோசமான செயல் தானே பண்றாங்க. அப்ப கர்த்தர் சொல்லாத காரியங்களே இது பண்றாங்களே, அப்போ எப்படி பண்ணுவாங்க? மக்கள் நம்புவாங்க. மக்கள் நம்பி என்ன பண்ணுவாங்க? ஆண்டவர் தருவாரு அப்படின்னு. அப்ப தராம போனா ஆண்டவரை வந்து அவங்க மறுதளிப்பாங்களா இல்லையா? ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அது நடக்கல அப்படின்னா ஆண்டவரை பாய்ப்பாங்க. ஆண்டவர் மேல மிஸ்டேக் இல்ல, சொன்னான் பாரு, நான் ஆண்டவருடைய ஊழியன்னு ஒருத்தர் சொல்றான் பாரு, அவன் மோசமான ஒருத்தர் சொல்றான், அதை சொல்லி நம்பி நடக்காம போகும்பொழுது என்ன ஆகுது? வேதனைக்குரிய காரியங்கள் வருது. இதுல கனெக்ட் என்ன ஆகுது? ஆண்டவரே நீர் உங்களுடைய சனங்க உங்களுடைய ஊழியர்களை வைத்து சொன்னீரே, எனக்கு இந்த வருஷம் ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ ஆண்டவர் மத்தியில அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் இடரலா போயிருவான், ஆண்டவரை பகைப்பான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் அப்படின்னு இருக்கு. அவருடைய நீதினா என்ன அப்படிங்கறத அவர் வாழ்வியல் ஆக்கியிருப்பார். அந்த நீதி தான் என்ன பண்ணாரு? பசித்தோருக்கு ஆகாரத்தை கொடுத்தாரு. அந்த நீதியை தான் நீ சபையில செய்யணும், காயம் கட்டுகிற வேலையை செய்யணும், இதெல்லாம் செஞ்சு காமிச்சார். அது உபதேசம் சொன்னார் இல்லையா? அந்த உபதேசத்தின் அடிப்படையில சுவிசேஷ நூல் அத்தனை இடங்கள்லயும் அவரு வாழ்வியல் ஆக்கியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு, அதையே வாழ்வியல் ஆக்கியிருப்பாரு. புரியுதுங்களா? பசித்தோருக்கு உணவு கொடுத்திருப்பாரு. பலவிதமான காரியங்கள் குறைவுபட்டதை அவர் வந்தோடனே நிறைவாகுது. கல்யாண காண ஒரு கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் மீறுது, மீந்து அதாவது காலி ஆயிடுச்சு, மீந்துருச்சு, தீந்துருச்சு. சரியா? தீர்ந்த உடனே ஆண்டவர் அங்க போன உடனே அது ஃபுல்ஃபில் ஆகுது, அற்புதத்தின் வாயிலாக வருது. அப்போ ஆண்டவர் ஒருவரிடத்தில் வரும்பொழுது அது ஃபுல்ஃபில் ஆகுது. அவன் எம்டியா இருக்கான். சோ ஆண்டவர் வந்துட்டாருன்னா அவன் ஃபுல்ஃபில் ஆயிடுவான். புரியுங்களா? அதுக்கு என்ன பண்ணும்? ஆண்டவர் உள்ளுக்குள்ள வந்துட்டாருன்னா அவருடைய உபதேசம் இருக்கும். திமிர்வாதக்காரனை குறித்து பாவத்தை, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, போ எழுந்து நட அப்படின்னாரு, விடுதலை தந்தார். சமாரியருடைய இது உங்களில் யார் பிறன் அப்படிங்கும்போது காயம் கட்டுதலை குறித்து உவமையாக சொன்னார். ஒவ்வொரு காரியங்களிலையும் அவர் வழி நடத்தியது அவருடைய உபதேசம், சொன்ன உபதேசத்தை அப்படியே கடைபிடிச்சார். இவங்க என்ன கடைபிடிக்கிறாங்க? சபைக்குள்ள வந்து எத்தனை பேருக்கு கடனை அடைச்சு விட்டாங்க? அப்போஸ்தலர்கள் இவர்களை போல செய்யறாங்களா? அதாவது நான் இதுல தப்பு சொல்லியிருக்கேன், தவறா இது பண்ணிருக்கேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. புரியுங்களா? இல்ல அப்படி இல்லப்பா, இது கரெக்ட் தான்ப்பா அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட் முக்கியமானது. சரிங்களா? நான் உங்களுக்கு எப்படி இதை பண்ணிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். புரியுங்களா? இப்படிப்பட்ட மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் நமக்கு தேவை கிடையாது. ஆண்டவர் சொன்ன உபதேசம் தான் நமக்கு முக்கியம். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ அவரை அறிந்து கொள்வது அவருடைய சத்தியமா இருக்கு. இது சுத்தமான சத்தியம் கிடையாது, இது வேற விதமான ஒரு காரியம். சரிங்களா? ஆமா, கர்த்தர் தந்தார்னா கிடைக்கும், கர்த்தர் சொல்லலைன்னா அதுக்கு இல்லை.
புரியுதுங்களா இல்லையா? அதனால இந்த மாதிரியான மோட்டிவேஷனல், இந்த டூத் பேஸ்டை வச்சுக்கிட்டு, கப்பை வச்சுக்கிட்டு, தயிரை வச்சுக்கிட்டு இப்படி செய்முறை விளக்கம் மாதிரி புதுவிதமான விளக்கத்தை ஒரு மோட்டிவேஷனல் மாதிரி செய்யறாங்கல்ல, இதெல்லாம் மோசமான ஆகடிய பேலியாளின் தனம், கள்ள ஊழியர்களுடைய காரியங்கள் இதெல்லாம். இல்லாத விசேஷத்தை சொல்லுவான், இல்லாத காரியங்களை சொல்லுவாங்க. இது ஏற்புடைய காரியமே இல்லை. இது கிறிஸ்துவத்துக்கு ஒரு இலக்கான செயல். இயேசு கிறிஸ்துவை எப்போ காமிக்க போறீங்க? இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை எங்க போய் காமிக்க போறீங்க? மத்தேயு எழுதின சுவிசேஷம், இரக்கப்படுகிறவர்கள் பாக்கிய, அதாவது இரக்கப்படுங்கள், இரக்கம் பெறுவீர்கள் அப்படின்னு இருக்கு. சரியா? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அப்போ இவ்வளவு காரியங்கள் இருக்கு. நான் இரக்கப்படணும், சமாதானம் பண்ணணும், இப்படி பல காரியங்கள் இருந்தா அவருடைய புத்திரராக நம்ம இருப்போம். உதவி செய்யற இடத்துல நாம அவருடைய புத்திரராக இருப்போம். பிறருடைய கஷ்டத்துல இருந்தோம், கஷ்டத்துல இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணோம்னா இயேசுவினுடைய சீசரா காணப்படுவோம். மோட்டிவேஷனலா பேசிட்டு எவ்வளவு தான் பேசலாமே, நானே பேசுவேன், ஒரு மணி நேரம் பேசுவேன் நான் மோட்டிவேஷனலா. அப்படியே இருப்பீங்க, ஸ்டட்னா சக்கணிப்பீங்க, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு மோட்டிவேஷனலா பேச முடியும். ஒருத்தர் சாக போறாரு அல்லது ஏதாவது ஒரு இதுல இருக்கிறாரு அப்படின்னா 10 நிமிஷம் போதுமானது. என்கிட்ட பேசிட்டாருன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திரும்ப எந்திரிச்சிருவாரு. அப்படி மோட்டிவேஷனலா பேச முடியும். ஆனா அது கிறிஸ்துவ அடிப்படை கிடையாது, அது வேற அடிப்படை. சரியா? வேற ஒரு பதிவு. வணக்கம், நன்றி.